ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை நான் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது வந்து புதன்கிழமை வந்து கும்பாபிஷேகம் இருந்தது. சரி, அதுக்காக செவ்வாய்க்கிழமையே வந்து பூஜை பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு, ஏன்னா வியாழக்கிழமை ஆடி முதல் நாள் பிறக்குது, அன்றைக்கே இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பூஜை பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாத்தையும் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்து பழைய பூவை மாற்றிட்டு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுருந்தேன். வச்சுட்டு அப்படியே கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தேன். நான் பிறந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. அதில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கும்பாபிஷேகம் நடக்கிறப்போ நேரில் போய் பார்த்து அந்த தண்ணி இறைப்பாங்கள்ல அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே அன்னதானமும் போட்டிருந்தாங்க. அதெல்லாமே வாங்கிட்டு இருந்தோம். இது எங்கள் ஊரில் நடந்த சி குல் குட்டியாக இருக்கிற ஒரு பிள்ளையார் கோவில் தான், செல்வ கணபதி. ஃபஸ்ட்டு இருந்தது, அது கொஞ்சம் கோவில் சரியில்லை அப்படின்றதுனால புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்பவுமே நிறைவாக இருந்தது. இந்த கும்பாபிஷேகம் பார்க்குறதால அவ்வளோ நல்லது, ந நிறைய நன்மைகள் கிடைக்கிது அப்படின்னு. தண்ணி வேறு கேமராவில் பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் பிரிஞ்சி வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேசரி, சர்க்கரை பொங்கல் செஞ்சுருந்தாங்க. காலையில் ஆறு டு ஏழ்ரை அப்படின்றதுனால அஞ்சு மணிக்கு எழுந்து மு முன்னா அஞ்சு மணிக்கே எழுந்து வீடெல்லாம் தொடச்சி வாசலெல்லாம் கூட்டி கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்ததுனால டீ குடிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை அப்படின்னு ஒரு ஆறரை மணிக்கு குட்டி பொண்ணையுமே ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்றதுனால டீ போட்டு குடிக்கிறதுக்கு நேரம் இல்லை. போய் வந்துட்டு ரிலாக்ஸாக போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலை ஈரமாக இருந்ததுனால காய வச்சு வச்சுருந்தேன். அதை அப்படியே கொண்டை போட்டுட்டு அப்படியே டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு டீ தான் போட்டுருந்தேன். டீ இல்லாமல் அந்த டேவே ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஆனால் இன்றைக்கி மனசுக்கு நிறைவாக போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி சாப்பிட்ட சாப்பாடுமே சாமியோட பிரசாதமாக தான் இருந்தது, சர்க்கரை பொங்கல். இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆடி மாதம் பிறந்தாலே ஃபுல்லாக திருவிழாக்கள், அதுக்கப்புறம் காது குத்துறது, குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய காவடியெல்லாம் கூட எடுப்பாங்க. என் கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தாங்க. என் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்றா சே பெரியப்பாலாம் ஒன்றா சேர்ந்து காவடி எடுப்பாங்க. அது எல்லாமே என் கல்யாணத்துக்கு அப்புறம் முடியவே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் காவடியே எடுக்கலை. ஆனால் போன மாதம் மட்டும் போயிட்டு சாமி மட்டும் வள்ளிமலை கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த வருஷம் எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. எடுத்தாலும் எடுக்கலைனாலும் நாங்கள் எப்போவுமே போகிற வள்ளிமலை கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவோம். டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு மறுநாள் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல. லைட்டாக காலையில் எழுந்து குளித்ததுனால தலைவலி வந்துருச்சு. இது வந்து நைட்டு சரியான மழை.
சரியான மழை பெஞ்சி தண்ணியெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆயிருந்தது வீடு. கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருந்தேன், ஒரு அஞ்சரைக்கு அந்த மாதிரி தான் எழுந்திருந்தேன். பார்த்தா ஃபுல்லு படியிலேருந்து அந்த கருப்பு பாசியெல்லாம் வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு பெருக்கி தள்ளியிருந்தேன். அஞ்சரை மணிக்கு இந்த மாதிரி தான் இருக்குது வானம். இதுக்கப்புறம் தான் சூரியனே வரும். சரின்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் கூட்டி எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக இந்த கோலம் தான் போட்டு விட்டுருந்தேன். கோலமெல்லாம் போட்டுட்டு குட்டி பொண்ணை வந்து பால்வாடி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஏன்னா வீட்டில் இருந்தால் ஈவினிங்காக வந்து சாமி கும்பிடணும், காலையில் சாமி கும்பிட முடியல என்னால். சரின்னு சொல்லிட்டு ஈவினிங்காக கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறே முக்காலுக்கு மேலே கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணை பால்வாடி கூட்டின்னு போய் கூட்டிகிட்டு வந்துட்டோன்னா அவள் கொஞ்சம் நேரம் தூங்குவாள். அவள் தூங்குற நேரத்தில் வீடெல்லாம் தொடச்சி குங்குமம் மஞ்சள்லாம் வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் அவளை பால்வாடி கூட்டிகிட்டு போயிருந்தேன். பால்வாடி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே சாப்பாடு சாப்பாடு வச்சு கூட்டிகிட்டு வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே தூங்கிட்டா குட்டி பொண்ணு. அவளை ரெடி பண்ணி கூட்டின்னு போகிறதுக்குள்ளே ஒரு பாடு ஆகி போயிடுறோம் நம்ம. ஃபஸ்ட்டு செருப்பெல்லாம் போட்டு விட்டுருந்தேன். மழை பெஞ்சதுனால சேரெல்லாம் செருப்பில் இதுவாகிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கழுவி வச்சுருந்தேன். அதையுமே போட்டுட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவளுக்கு பால்வாடிக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் கூடவே ஆள் இருந்துக்கணும், இருந்து கூட்டிகிட்டு வரணும். விட்டுட்டு வந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்க மாட்டேன்றா. அஞ்சு நிமிஷத்தில் அழுது அவங்களோட பால்வாடி மிஸ் வந்து ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே இருக்கா வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருவாங்க. அதனாலேயே ஒரு பத்தரை பத்தே முக்கால்க்கு மேலே பதினோரு மணிக்கிட்ட போயிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்துட்டு சாப்பிட சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டை தருவாங்க வாரத்துக்கு மூணு நாள். அதையுமே கு கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன ஆச்சு என் வீடியோவே சரியாக போடுறதில்லன்னு சொல்லிட்டு. உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாள் ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு நாள் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் தான் போகுது. எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். முன்ன மாதிரி வியூஸும் போக மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு வெளியுமே வச்சுருந்த துளசி மாட துளசி செடி இருக்குது, அதுக்கு எல்லாத்துக்குமே குங்குமம் மஞ்சள் எல்லாம் வீடெல்லாம் தொடச்சி குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜைக்கு ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு ரொம்பவும் வந்து இந்த வேப்பிலை இந்த மாவிலை தோரணம் கட்டினா இன்னுமே நல்லது. வேப்பிலை கம்மியாக தான் இருந்தது. மாவிலை ஒம்பது இலை வச்சு தோரணம் கட்டி வச்சுருந்தேன். சிம்பிளாக தான் கட்டி வச்சுருந்தேன். குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு அப்படியே போட்டுட்டு வாசலில் கட்டிட்டேன். இதை கட்ட சொல்ல குட்டி பொண்ணு பண்ண அலப்பறை, நான் ஏறி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு ஒரு செம்பு தோ தவ குட்டிசாக ஒரு செம்பு தவளை மாதிரி இருந்தது. அதில் மஞ்சள் தூள் போட்டு அதில் வேப்பிலை வச்சு அதுக்கு பூ பொட்டு எல்லாம் வச்சுட்டு சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்து சர்க்கரை பொங்கல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை பொங்கல் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சர்க்கரை பொங்கல் வச்சுட்டு ஏலக்காய், நான் வந்து எனக்கு வெல்லம் போட்டு நெய் ஊற்றி வச்சா ரொம்பவுமே பிடிக்கும். நிறையா முந்திரியெல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன்.
சாமிக்கு படைக்கிறதுனால டேஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் சாமிக்கு கொஞ்சோண்டு வச்சுட்டு நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்றதுனால நிறைய முந்திரியெல்லாம் போட்டு நல்லா செஞ்சு சாமிக்கு படைக்க ரெடி பண்ணியாச்சு. படையலுக்கு அதுக்கப்புறம் ஏன்னா நேற்று தான் பூஜை பாத்திரம்லாம் கழுவியிருந்தோம், இன்றைக்கி கழுவ முடியாது அப்படின்றதுனால எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பொங்கலுமே ரெடி ஆயிடுச்சு. பிரசாதம் வந்து சுட சுட ஆவி பறக்க பறக்க வச்சுருந்தேன். பூ எல்லாமே எடுத்து பூஜை ரூமுக்கு எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணிட்டேன். கொஞ்சமாக மல்லிகைப்பூ இருந்தது, முல்லைப்பூ, சாமந்திப்பூ, ரோஸ் பூ எல்லாமே கலந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பூஜை ரூமை நல்லா ரொம்ப நாள் ஆச்சு பூவெல்லாம் போட்டு அழகாக சுத்தமாக க்ளீன் பண்ணி டீப் க்ளீன் பண்ணி பூஜை இதுவெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சதுனால சாமி கும்பிட்றப்போ அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி கும்பிட்டது. என்னுடைய ஆடி முதல் வெள்ளி நான் இப்படி தான் கும்பிட்டுருந்தேன். நிறைய பேருக்கு வந்து ஆடி முதல் நாள் வந்து இந்த தேங்காய் சுட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் ஊர் சைடெல்லாம் அந்த மாதிரி பழக்கம் இல்லை அப்படின்றதுனால அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா டின்னருக்கு வந்து சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருந்தேன். என்னுடைய ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை எனக்கு நான் இப்படி தான் சாமி கும்பிட்டேன். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். இது போல் நிறைய வீடியோஸ் வேணுன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நானும் குட்டி பொண்ணும் சேர்ந்து நல்லபடியாக இந்த மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நல்லபடியாக முடிச்சாச்சு. அவ்வளோதான். டாட்டா, பாய் பாய். இது போல் நிறைய வீடியோஸ் வேணும்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.